السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய கடமையை குறித்த நேரத்திலே நிறைவேற்ற வந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஆரம்பமாக அல்லாஹுவின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உபதேசத்தை ஆரம்பம் செய்யும் போதும் அல்லாஹுவின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலாலாக்கினானோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்வுகளில் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையையும், எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹராமாக்கினானோ அதை விட்டு விலகக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுதும் இறை நம்பிக்கையாளர்களாகவே வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாகவே மரணிக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் எல்லாம் பிறந்து வளர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கைகள் ஒரு பக்கமாக பயணித்துக் கொண்டே இருக்குகின்றது. இந்த வாழ்க்கையிலே பல்வேறு தவறுகளை நாம் செய்திருக்கலாம், பல்வேறு நபர்கள் நமக்கு தீங்குகளை இழைத்திருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். குல்லு பனி ஆதம், ஆதமுடைய மக்கள் எல்லாம் தவறு செய்யக்கூடியவன் தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்குகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அற்பமான வாழ்க்கையிலே நமக்கு பல்வேறு தவறுகள் நாம் செய்திருக்கலாம், பல்வேறு மனிதர்கள் நமக்கு தீங்குகளை இழைத்திருக்கலாம். அந்த தீங்குகளை நாம் எப்பொழுது அவர்களை மன்னித்து மறந்து வாழுகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அந்த வாழ்க்கையை வாழுவதற்கான ஒரு அர்த்தம் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சஹாபி, எப்பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய அபூபக்கரை நீங்கள் ஒரு காலமும் திட்டாதீர்கள் என்பதாக சொன்ன ஒரு சஹாபி. அனைத்து சஹாபாக்களை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பூமியிலே மிகவும் பிடித்த ஒரு நபர் என்று சொன்னால் அது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்றார்கள். ஹிஜ்ரத் வந்து மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் தன்னுடைய மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மணம் முடித்து கொடுத்திருந்தார்கள். எப்பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு போர்க்களத்திற்கு செல்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு மனைவியை தங்களுடன் அழைத்து செல்வார்கள். அழைத்து செல்லும் பொழுது ஒரு பல்லாக்கிலே ஒரு ஒட்டகத்தின் மேல் ஒரு பல்லாக்கை நிறுவி அதற்குள்ளாக தங்களுடைய மனைவியை அமர வைப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிதான் ஒரு போர்க்களத்திற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்கின்றார்கள். அந்த போர்க்களத்திற்கு சென்று வெற்றி பெற்றுவிட்டு மீண்டும் வருகையிலே ஒரு இடத்திலே ஓய்வெடுப்பதற்காக சஹாபாக்களை எல்லாம் அந்த இடத்திலே அமர வைக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அமர வைத்து அனைவரும் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த போர்க்களத்திற்கு வரும் பொழுது தங்களுடைய வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய உற்றார்களிடம் ஒரு மாலையை வாங்கி வருகின்றார்கள். இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஒரு காலகட்டம் இருந்தது, ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டிலேயே தங்கங்கள் இருக்கு, நகைகள் இருக்குகின்றது. ஆனால் ஒரு காலகட்டம் இருந்தது, ரொம்ப செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய வீடுகளில் மாத்திரம்தான் தங்க நகைகள் இருக்கும். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இரவல் வாங்கிட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, இரவலாக வாங்கி செல்வார்கள். அது போன்ற அன்றைக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு இரவலாக ஒரு மாலையை வாங்கி வருகின்றார்கள். அந்த நேரம் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு சுய தேவைக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி வாங்கிவிட்டு சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக செல்கின்றார்கள். சென்றுவிட்டு தன்னுடைய பல்லாக்கிற்கு மீண்டும் வருகின்றார்கள். வந்து பார்த்தால் அணிந்திருந்த அந்த மாலையை காணவில்லை. தன்னுடைய மாலையா இருந்தா விட்டுட்டு போயிடலாம், இரவல் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அமானத்தை பேண வேண்டும். மீண்டும் அந்த மாலையை தேடுவதற்காக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பல்லாக்கிலிருந்து இறங்குகின்றார்கள். அவர்கள் பல்லாக்கிலே ஏறும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்குகின்றார்கள். மீண்டும் இறங்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைச்சாங்க, பல்லாக்கில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்கார்ந்திருக்காங்கன்னு நினைச்சாங்க. தன்னுடைய படைகளை அழைத்துக் கொண்டு மதீனாவுக்கு கிளம்பி விட்டார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எந்த இடத்திற்கு சுய தேவைக்காக சென்றார்களோ அந்த இடத்திற்கு சென்று பார்க்குகின்றார்கள். அந்த மாலை எங்கே கிடக்குகின்றது, எடுத்துட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா சஹாபாக்களையும் காணவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் காணவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு போரிற்கு சென்றாலும் எந்த ஒரு நாட்டிற்கு சென்றாலும் என்ன பண்ணுவாங்க, இறுதியாக ஒரு மனிதரை நியமிப்பார்கள். இந்த படை ஒரு கட்டத்தில் இருக்கு, ஒரு தூரத்தில் இருக்குதுன்னா அவர்களுக்கு பின்னால் ரொம்ப தொலைவிலே ஒரு மனிதரை நியமிப்பார்கள், ஒரு சஹாபியை நியமிப்பார்கள். அந்த சஹாபியினுடைய வேலை என்னவென்று சொன்னால், அந்த படையில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஏதாவது ஒரு பொருளை தொலைத்து விட்டால், அந்த சஹாபாக்களில் யாராவது தொலைந்து விட்டால், அல்லது பின்னால் இருக்கக்கூடிய எதிரிகள் தங்களை துரத்தி வந்தால் ஒற்றர்களாக நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தியை கொடுப்பார்கள். அப்படி அன்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை நியமித்திருந்தார்கள். இந்த படை கிளம்பி விட்டது. அந்த சஹாபி அந்த இடத்திற்கு வருகின்றார்கள். வரும் வேளையிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பாறையிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தவுடன் அந்த சஹாபி சொன்னார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சொன்னவுடன் வேற எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை அந்த சஹாபியும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும். சஹாபி தன்னுடைய ஒட்டகத்தை கீழே அமர்த்துகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மேல் ஏறுகின்றார்கள். பயணத்தை ஆரம்பிக்கின்றார்கள். எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. பயணம் மேற்கொள்ளப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே முகாமிட்டிருந்தார்கள். அந்த இடத்திற்கு வந்தவுடன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவுடன் ஓடி சென்று தன்னுடைய கணவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணைத்துக் கொள்கின்றார்கள். அந்த இடத்திலே எந்த ஒரு சஹாபிக்கும் எந்த ஒரு சிந்தனையும் வரவில்லை. அனைத்து சஹாபாக்களும் கண்ணியமாக அந்த விஷயங்களை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சஹாபாக்களினுடைய கூட்டம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் மதீனாவிற்குள்ளே நுழையும் பொழுது அங்கிருந்த நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் எப்பொழுது இஸ்லாத்தை அழிக்கலாம், எப்பொழுது இஸ்லாத்தை ஒழிக்கலாம், ஏதாவது ஒரு செய்தி கிடைத்து விடாதா இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு என்பதாக கங்கணம் கட்டிக் கொண்டிருந்த நயவஞ்சகர்கள் பார்க்குகின்றார்கள். அன்னை ஆயிஷா வருவார்களாம், ஒரு சஹாபியுடன் பயணிப்பார்களாம், தவறு நடந்திருக்காதா என்பதாக அவதூறாக பேச ஆரம்பிக்குகின்றார்கள். அந்த அவதூறு பரவ ஆரம்பிக்குகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் சஹாபாக்களும் கூட அந்த தவறுகளை பேச ஆரம்பிக்குகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த இடத்திலே நாம் சற்று கவனிக்க வேண்டும். ஒரு விஷயம் உண்மையா பொய்யான்னு தெரியாது. அன்றைக்கு சஹாபாக்களும் பேச ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் காத்துக் கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே மிஸ்தஹ் என்கின்ற ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பயணப்பட்டு இவர்களுடனே இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. அந்த சஹாபிக்கு பெரிய அளவிற்கு பொருளாதாரம் கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு தேவை என்று சொன்னாலும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை நாடியவர்களாகவே இருந்தார்கள். அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் என்பதாக அனைத்தும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை சார்ந்ததாகவே இருந்தது. அந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு அவர்களும் பேச ஆரம்பிக்கின்றார்கள். ஒருவேளை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இந்த தவறை செய்திருக்கலாம் அல்லவா என்பதாக பேச ஆரம்பிக்கின்றார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வருகின்றது. என்னிடமே பொருளாதாரங்களை வாங்கிக் கொண்டு என்னுடைய தேவைகளிலே நீ வாழ்ந்து கொண்டு எனக்கு எதிராக, என்னுடைய மகளுக்கு எதிராக நீ பேசுவாயா என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் சத்தியம் செய்கின்றார்கள். வல்லாஹி வல்லாஹி, இறைவன் மீது சத்தியமாக, நான் இனி ஒரு காலமும் மிஸ்தகுக்கு எந்த ஒரு பொருளாதார உதவியும் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்த நேரம் அல்லாஹ் தஆலா உடனே வசனத்தை இறக்கினான். வலா யஅதிலு ஊலுல் ஃபضل மின்கும் வஸ்ஸஅதி, உங்களில் யார் பொருளாதாரங்களிலே மிகைத்தவர்களாக தன்னுடைய சுய தேவைகளிலே மிகைத்தவர்களாக இருக்கின்றீர்களோ, யுஅது ஊலில் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன், ஏழைகளுக்கும் உணவு உறவினர்களுக்கும் யார் அல்லாஹ்வின் பாதையிலே ஹிஜ்ரத் செய்து பயணித்து வந்தார்களோ அவர்களுக்கு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே யாரெல்லாம் பயணித்து வந்தார்களோ, யஅஃபு, அவர்கள் தவறே செய்திருந்தாலும் நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள், அவர்களுக்கு எதுவும் தரமாட்டேன் என்பதாக நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள். வயஸ்ஃபஹு இல்ல துஹிப்பூன ஐ யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்க நேசிக்க மாட்டீங்களா? அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் நீங்கள் அவர்களை மன்னியுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் நேசிக்க மாட்டீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா உடனே வசனத்தை இறக்கினார். இதை இறங்கின உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தன்னிலைக்கு வருகின்றார்கள். ஏதோ தவறு செஞ்சிட்டோம் என்பதாக மறு சத்தியம் செய்கின்றார்கள். வல்லாஹி வல்லாஹி, இறைவன் மீது சத்தியமாக நான் தப்பா ஒரு சத்தியம் செஞ்சிட்டேன். என்னுடைய இவ்வளவு காலம் எவ்வளவு பொருளாதாரங்களை இந்த மிஸ்தகிற்கு செலவு செய்து கொண்டிருந்தேனோ அதை விட அதிகமாக இனி என்னுடைய காலம் முழுவதும் மிஸ்தகிற்கு என்னுடைய பொருளாதாரம், உடைகள், உணவுகளை கொடுப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சத்தியம் செய்தார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான் அல்லவா, அவர்கள் மீது என்னதான் தவறுகள் இருக்கட்டுமே, அவர்களை நீங்கள் மன்னிக்க வேண்டாமா? நீங்கள் மன்னித்தால் உங்களை நான் மன்னிக்குகின்றேன், நான் மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா நம்மிடம் கேள்விகளை கேட்கின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அன்றைக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய சூழ்நிலையிலே ஒரு தந்தையாக நின்று பார்த்தால் நமக்கு புரிய வரும். நம்முடைய பெண் குழந்தைகளை யாராவது அவதூறாக பேசினால் நாம் என்ன செய்வோம்? ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அன்றைக்கு மன்னித்தார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். இன்றைக்கு பார்க்கலாம், பல ஊர்களிலே தந்தையும் மகனும் பேசுவதில்லை, கணவனும் மனைவியும் பேசுவதில்லை, பெற்றோர்களும் பிள்ளைகளும் பேசுவதில்லை. ஏதோ சின்ன சண்டை, மன்னிக்க மாட்டேன். தந்தை சொல்கின்றார், அவன் ஒரு காலம் நான் மன்னிக்க மாட்டேன் சொல்வதை பார்க்கின்றோம் அல்லவா? கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் மன்னிப்பதினுடைய கூலி என்ன தெரியுமா? ஒருவர் ஒருவரை மன்னித்தால் அதனுடைய கூலி என்பது அல்லாஹ்விடம் இருக்குகின்றது. சில விஷயங்களைத்தான் அல்லாஹ் தஆலா கூலி என்னிடம் இருக்குகின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு நாம் ஜும்மாவை தொழுகின்றோம். ஒரு தொழுகையை தொழுதால் அதற்கு ஒரு மடங்கு நன்மை, ஒருவர் ஜமாத்துடன் தொழுதால் அதற்கு இவ்வளவு நன்மை என்பதாக நாம் ஹதீஸ்களின் மூலியமாக தெரியப்படுகின்றோம். ஆனால் நோன்பை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்கின்றான், அதனுடைய கூலி அதனுடைய கூலி என்னிடம் இருக்குகின்றது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய வசனத்திலே, குர்ஆனினுடைய ஒரு வசனத்திலே சொல்லுகின்றான், வஜஸாஉ ஷைஆத்தி மிஸ்லுஹா மிஸ்லுஹா, தீமைக்கு கூலி என்பது தீமையாகும். ஃபமன் அஃபா, யாராவது ஒருவரை மன்னித்தால், ஃபஅஸ்லஹ ஃபஅஜ்ரஹு அல்லாஹ் இன்னஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், ஒருவரை ஒருவர் மன்னித்தால் அவருடைய கூலி என்பது என்னிடம் இருக்குகின்றது என்பதாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, சில விஷயங்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான் கூலி என்னிடம் இருக்குகின்றது என்பதாக. அதில் ஒரு விஷயம் ஒருவரை ஒருவர் மன்னிப்பது. ஆனால் இன்றைய ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிறு வயதிலிருந்து குழந்தைகள் எப்படி வளர்க்கப்படுகின்றார்கள். நீ மன்னிக்காதே சொல்லி வளர்க்கப்படுகின்றது. ஸ்கூல்ல ஒரு பையன் அடிச்சுட்டானா நீ எதற்காக மன்னிக்க வேண்டும், நியாயம் உன் பக்கம் இருக்குகின்றது. இன்றைக்கு ஷைத்தான் அப்படிதான் நம்மளை வழிகெடுப்பான். ஷைத்தான் என்ன செய்வான்? நம்மளோட உற்றார் உறவினர்களுடன் நாம் சண்டையிட்டு இருப்போம். நமக்கு தோணும் அவர்களை மன்னித்து அவர்களுடன் நாம் உறவாக வாழுவோம் என்பதாக நாம் நினைக்கக்கூடிய நேரம் ஷைத்தான் பேசுவான். எதற்காக நீ மன்னிக்குகின்றாய்? உன்கிட்ட தான் நியாயம் இருக்குகின்றது, அவர்கள் அல்லவா தவறுகளை செய்தார்கள், நீ எதற்காக மன்னிக்குகின்றாய், நீ மன்னிக்காதே என்பதாக ஷைத்தான் இப்படித்தான் நம்மளை வழிகெடுப்பான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, வமா ஜாதல்லாஹு அப்தன் யஅஃபு இல்லா இஸ்ஸா, ஒருவர் ஒருவரை மன்னிப்பது என்பது அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய கூலி, அவரை அல்லாஹ் தஆலா கண்ணியத்தை உயர்த்துகின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஒருவரை மன்னித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய கண்ணியத்தை அந்த இடத்திலே உயர்த்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இது. நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு என்ன தீங்குகளை செய்து விட்டார்கள் யோசிக்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, எவ்வளவு தீங்குகளை செய்யட்டுமே, மன்னித்து வாழ்வதில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குகின்றது சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கூலி கிடைக்குகின்றது. அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை உயர்த்துகின்றான். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, உஹதினுடைய மைதானம், உஹது போர்க்களம், நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு போரிலே மிகப்பெரிய ஒரு போர் உஹது போர். முஸ்லிம்கள் தோற்றார்கள். இந்த போரில் தான் முஸ்லிம்கள் செலவடைந்தார்கள், அதிகமான சஹாபாக்கள் ஷஹீதானார்கள் என்பதாக நாம் படித்திருப்போம். உஹதினுடைய போர்க்களம், முஸ்லிம்கள் ஆரம்ப கட்டத்திலே வெற்றி வாகை சூடிக்கொண்டிருந்த நேரம், சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாக பிரித்தார்கள். போர் செய்வதற்கென்பதாக ஒரு கூட்டம், அவர்களை பாதுகாப்பதற்காக குன்றுகளுக்கு மேலாக சில சஹாபாக்களை நிறுத்தி வைத்து, நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் இந்த இடத்திலிருந்து இறங்கக்கூடாது, நாங்கள் ஒரு காலம் மரணித்து எங்களுடைய உடல்களை கழுகுகள் சாப்பிட்டாலும் நீங்கள் இந்த இடத்தை விட்டு இறங்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அந்த சஹாபாக்களும் சமிஅனா வதஅனா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்பதாக அந்த மலைப்பாங்கிலே மலை குன்றுகளிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரம் முஸ்லிம்கள் ஆரம்ப கட்டத்திலே வெற்றி அடைகின்றார்கள். காபிர்கள் புறமிதிட்டு ஓட ஆரம்பிக்கின்றார்கள். அந்த நேரம் அதிகமான கனிமத்துகள், போரில் கிடைக்கக்கூடிய வெற்றி பொருட்கள், காபிர்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் கீழே சிதறி கிடக்குகின்றது. மேல் நின்று கொண்டிருந்த அந்த சஹாபாக்கள் யோசிக்க ஆரம்பிக்கின்றார்கள், கீழே நம்ம போய் அந்த கனிமத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தானே அந்த கனிமத்தெல்லாம் போய் எடுப்போம் என்பதாக சில சஹாபாக்கள் இறங்கக்கூடிய நேரம் சில சஹாபாக்கள் தடுக்குகின்றார்கள். நம்மள ரசூலுல்லாஹ் இறங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எதற்காக இறங்குறீங்க? இல்ல நமக்கு கனிமத் கிடைக்குது, போர்ல தான் நம்ம வெற்றி பெற்றுட்டோமே, எதற்காக நாம் இறங்கக்கூடாது என்பதாக சில சஹாபாக்கள் இறங்க ஆரம்பிக்கும் போது எதிரி படையிலே ஹாலித் இப்னு வலீத் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிற்காலத்திலே இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்திற்காக பல நாடுகளை இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்குள்ளாக நுழைத்த ஒரு மிகப்பெரிய போர் வீரர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் எதிரி படையிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கீழாக 300 குதிரை வீரர்கள், காபிர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம் இந்த 300 குதிரை வீரர்கள் தனியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். நின்று இருக்கும் போது ஹாலித் இப்னு வலீத் அந்த சஹாபாக்களை பார்க்குகின்றார். மேலே இதுதான் நடந்திருக்கு, இங்கிருந்து சஹாபாக்கள் இறங்குறாங்க, நம்ம சுத்தி வளைத்து விட்டோம் என்று சொன்னால் இந்த முஸ்லிம்களை நாம் கூண்டோடு அழித்து விடலாம் என்பதாக தங்களுடைய கைகளை தட்டுகின்றார். தட்டி அனைத்து அந்த 300 குதிரை வீரர்களையும் அழைத்துக் கொண்டு உஹது மைதானத்தை சுற்றியவர்களாக போர்க்களத்திற்குள்ளாக நுழைகின்றார். நுழைந்தால் முஸ்லிம்கள் நடுவாக மாற்றிக்கொள்கின்றார்கள். முன்னாலும் காபீர்கள், பின்னாலும் காபீர்கள். யார் முஸ்லிம் என்பதாக தெரியவில்லை, யார் காபீர் என்பதாக தெரியவில்லை. காரணம், அன்றைய காலகட்டம் முஸ்லிம்கள் உஹது போரிலே அதிகமான கவச ஆடைகளை அணிந்திருந்தார்கள், முகங்களை எல்லாம் மூடியிருந்தார்கள், கண்கள் மாத்திரம்தான் தெரியும். யார் முஸ்லீமு யார் காபீர்னு தெரியல. முஸ்லிம்களே முஸ்லிம்களை கொல்லக்கூடிய நேரம், தெரியாம கொல்றாங்க.
அந்த நேரம் ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு மிக சிறந்த ஒரு போர் வீரர், மிக சிறந்த ஒரு சஹாபி. அவருடைய தந்தை யமான் ரலியல்லாஹு அவர்கள், இரண்டு சஹாபாக்களும் உஹது போர்க்களத்திலே போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் சில சஹாபாக்கள் யமான் ரலியல்லாஹு அவர்களை காபீர் என்பதாக நினைத்துக் கொண்டு துரத்த ஆரம்பிக்கின்றார்கள். இதை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மகன் ஹுதைஃபத் இப்னு யமான் கத்த ஆரம்பிக்கின்றார். அபி அபி என்பதாக கத்துகின்றார். வாப்பா வாப்பா என்பதாக கத்துகின்றார். யாருடைய காதுகளிலும் கேட்கவில்லை. போர்க்களம் இன்னைக்கு ஒரு 4-5 பைக்கு 4-5 கார் நின்றுச்சுன்னா எந்த அளவுக்கு டிராபிக்கா இருக்கும், எல்லாம் ஆரன் சவுண்ட் அடிக்கும், எந்த நம்ம பக்கத்துல இருந்து பேசுறவங்களுடைய வாய்ஸ் கூட நம்ம கேட்காது. அது ஒரு பெரிய போர்க்களம், யாருக்குமே அந்த சப்தம் கேட்கவில்லை. பிறகு கத்த ஆரம்பிக்கின்றார். ஹுவ முஸ்லிம், அவர் ஒரு முஸ்லீம், முஸ்லீம் என்பதாக கத்துகின்றார். எந்த ஒரு சப்தமும் கேட்கவில்லை. முன்னாடி தன்னுடைய தந்தை யமான் ஓடுகின்றார். பின்னால் ஒரு 9 சஹாபாக்கள் துரத்தி செல்கின்றார்கள். அதற்கு பின்னால் தடுப்பதற்காக தன்னுடைய மகன் ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அவர்கள் ஓடி செல்கின்றார்கள். இவர்கள் செல்வதற்குள்ளாக தன்னுடைய தந்தையினுடைய கழுத்து அறுபடுகின்றது. அறுத்த பிறகுதான் சஹாபாக்களுக்கு தெரிய வருகின்றது ஒரு சஹாபி என்பதாக. அந்த 9 சஹாபாக்களும் என்ன செய்வது என்பதை தெரியாமல் திக்கிட்டு நிற்கக்கூடிய நேரம், நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? உங்க வாப்பாவையே கொன்னுட்டீங்களே சொல்லியிருப்போமா இல்லையா? ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஹுதைஃபத்து இப்னு யமான் அழுகின்றார்கள், கண்ணீர் விட்டு அழுகின்றார்கள். வார்த்தை கூறிய ஒரே வார்த்தை, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அந்த 9 சஹாபாக்களை பார்த்து சொன்ன வார்த்தை, கஃபர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நான் மன்னிச்சிட்டேன், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் என்பதாக வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டவர்களாக சஹாபாக்கள் இருந்திருப்பார்கள். தன்னுடைய தந்தையை கண் முன்னால் கொள்ளுகின்றார்கள். அவர்களை பார்த்து ஒரு சஹாபி கஃபர் அல்லாஹ் லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால் மனப்பக்குவம் எந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத் இப்னு யமானை சமாதானம் படுத்துவதற்காக வருகின்றார்கள். தேம்பி தேம்பி மகன் அழுது கொண்டே இருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதானப்படுத்துகின்றார்கள். ஹுதைஃபாவே, நீங்கள் மன்னிக்கணும், தெரியாம பண்ணிட்டாங்க, இவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு அரசாங்கம் ஃபித்யாவாக கொலைக்கு பகரமாக 100 ஒட்டகங்களை தருகின்றது என்பதாக சொன்ன பொழுது நாம இருந்தா என்ன பண்ணிருப்போம்? 100 தான் கொடுப்பீங்களா கேட்டிருப்போம்.
ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? யா ரசூலுல்லாஹ், அவங்கள நான் எப்பயோ மன்னிச்சிட்டேன் யா ரசூலுல்லாஹ். அவங்கெல்லாம் ஏழை சஹாபிகள், ஏழை சஹாபாக்கள். இந்த 100 ஒட்டகங்களையும் அவர்களுக்கு பங்கு வைத்துக் கொடுங்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, எம்முடைய உற்றார் உறவினர்கள் இதை போன்றா நம்முடன் நடந்து கொண்டார்கள். நம்மை கொலை செய்து விட்டார்களா? எம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய யாரையாவது கொலை செய்து விட்டார்களா? கொலை செய்தவர்களே சஹாபாக்கள் மன்னித்தார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் மன்னிக்கணும். குடும்பத்தோடு எத்தனை நபர்கள் பேசாமல் இருக்குகின்றோம், சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் எம்முடைய அமல்கள், எல்லாருடைய அமல்களும் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படும். யாரை தவிர தெரியுமா? யார் சண்டையிட்டு பேசாமல் இருக்குகின்றார்களோ, யார் சண்டையிட்டு உறவுகளுடன் சேராமல் இருக்குகின்றார்களோ அவர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சஹாபாக்களை போன்று அமல் செய்வதில்லை. ஆனால் செய்யக்கூடிய அமல்கள் கூட அல்லாஹ்விடம் காட்டப்படுவதில்லை என்று சொன்னால் எம்முடைய அமல்கள் எல்லாம் எங்கே போகும்? நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, எம்மால் எவ்வளவு மன்னிக்க முடியுமோ அத்துணை நபர்களை மன்னிக்க வேண்டும். என்ன செய்ய போறோம்? இந்த வாழ்க்கையிலே என்ன வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகின்றோம்? இதனுடைய கூலியை அல்லாஹ் தஆலா மறுமையிலே தருவான். அவங்க என்னதான் தவறுகளை இழைத்திருக்கட்டுமே, எவ்வளவு தவறுகளை நமக்கு தந்திருக்கட்டுமே, எவ்வளவு துன்பங்களை நமக்கு தந்திருக்கட்டுமே, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா பார்த்துக் கொள்வான். இன்றைக்கு நாம் மன்னித்து வாழக்கூடிய பழக்கங்களை நாமும் உருவாக்க வேண்டும். எம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். பார்க்கிறோம், இன்னைக்கு ஸ்கூல்கள் எல்லாம் சின்ன விஷயம் கட்டி எடுத்து குத்திடுறோம். மன்னிக்கக்கூடிய பண்பு என்பது இன்றைக்கு மறைந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அதிகமாக மன்னிக்கவும் வேண்டும், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவும் வேண்டும். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். إن الحمد لله والصلاة والسلام على رسوله وآله وصحبه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை ஒரு மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை அழைப்பான். அவனிடம் விசாரணை நடத்தும் பொழுது தெரிய வரும், அவனை அல்லாஹ் தஆலா இந்த பூமியிலே செல்வந்தனாக வாழ வைத்தான். அவனிடம் ஈமான் மாத்திரம்தான் இருக்கும், எந்த ஒரு அமலையும் அவன் செய்திருக்க மாட்டான். அவனுடைய ஈமான் முஸ்லீமா மட்டும்தான் இருப்பான், அவனுடைய எந்த ஒரு அமல்களும் இருக்காது. ஆனா அல்லாஹ் தஆலா அவனுக்கு கோடி கோடியாக செல்வங்களை கொடுத்திருந்தான். அல்லாஹ் கேட்பான், ஓ அடியானே, உனக்கு நான் அதிகமான செல்வங்களை தந்தேனே, நீ எனக்காக என்ன செஞ்ச? கேட்கும் பொழுது அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், நான் எந்த ஒரு அமலும் செய்யல, எந்த ஒரு நன்மைகளையும் நான் செய்யல, ஆனா நான் மக்களுக்கு கடன் கொடுத்து கொண்டிருந்தேன். அவங்களுக்குன்னு ஒரு தவணையை கொடுப்பேன், இந்த நேரத்துக்குள்ள நீங்க கட்டணும், இந்த நாளுக்குள்ள நீங்க கட்டணும் என்பதாக பணத்தை நான் கொடுப்பேன். அவர்களால் அந்த தவணைக்குள்ளாக, அந்த நாட்களுக்குள்ளாக அவர்களால் கொடுக்க முடியாது. நான் அவர்களுக்கு தவணையை நீட்டி கொடுப்பேன், அந்த நாளை கொஞ்சம் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பேன். சில நேரம் அவர்களிடம் பொருளாதாரமே இருக்காது, நான் அந்த கடனை அவர்களுக்கு தள்ளுபடி செய்து அவர்களை மன்னித்து விடுவேன் என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், அடியானே, நீ மன்னிக்குகின்றாயா? உன்னிடம் மன்னிக்கக்கூடிய பண்பு இருந்ததா? நீ மன்னிக்குகின்றாய் என்று சொன்னால், அன ரஹீம், அன ரஹ்மான், நான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், நீயே மன்னிக்கிறங்கும் போதே நான் மன்னிக்க வேண்டாமா என்பதாக அந்த மனிதனை மன்னித்து அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, மன்னிக்கக்கூடிய பண்பு என்பது இன்றைக்கு மறைந்து கொண்டிருக்கக்கூடிய பண்பாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மன்னிக்கக்கூடிய பண்பெல்லாம் இன்னைக்கு காலியா போச்சு. மக்கள்கிட்ட மன்னிக்கக்கூடிய சிந்தனையே கிடையாது. மன்னிக்க வேண்டும், மறந்து வாழக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் மாற அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.